வணக்கம். நாங்கள் சிவசேனை சிவத்தொண்டர்கள். எங்களுடைய சிவசேனையின் தலைவர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திரு மருவம்புலவை சச்சிதானந்தம் ஐயா அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். எங்களுடைய சிவசேனை சிவத்தொண்டர் திரு ஜெயமாறன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். நான் சிவசேனை சிவத்தொண்டன் ஸ்ரீந்திரன் அவர்கள். இன்று நாங்கள் ஒரு முக்கியமான செய்தியை இந்த சைவ உலகுக்கு, தமிழ் உலகுக்கு சொல்ல இருக்கின்றோம். அதாவது எதிர்வரும் 12ஆம் தேதி நடைபெறுகின்ற வலிந்து அழைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கர்த்தால் தொடர்பிலே எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். கருத்து தெரிவிக்கின்ற உரிமை இந்த நாட்டிலே ஜனநாயக நாடு எல்லோருக்கும் இருக்கின்ற வகையிலே நாங்கள் இந்த கருத்தை முன்வைக்க விரும்புகின்றோம்.
வணக்கம். கடையடைப்பு போராட்டம் கடைந்தெடுத்த கயவர்கள் விடுத்த அழைப்பு. அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது சைவ தமிழர்களின் வேண்டுகோள். நாங்கள் சைவ தமிழர்கள் இதில் ஒரே ஒருமித்த கருத்தோடு இருக்கிறோம். நாங்கள் கடையடைப்பில் பங்கு பெற்ற மாட்டோம். வணிகர்கள் பங்கு பெற்ற வேண்டாம், வாணிபர்கள் பங்கு பெற்ற வேண்டாம், தொழிற்சாலைகள் திறந்திருக்கட்டும், தொழிலாளர்கள் வேலைக்கு போவதை வயிற்றில் அடிக்க வடக்கை வாழக்கூடாதென்ற கூட்டம் திட்டம் போட்டு செயற்படுகிறது. நாளாந்த கூலிகளை நடுரோட்டில் விடப்போகிறதா இந்த வயிற்றில் அடித்து இந்த கயவர் கூட்டம்? ஒத்துழைக்காதீர்கள். கடையடைப்புக்கு ஒத்துழைப்பே கொடுக்காதீர்கள்.